இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு தெகிவளை பகுதியில் விற்பனைக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி உரிமையாளர் சொல்லியிருக்கிறார். இந்த வீடு தெகிவளை பகுதியில் எந்த இடத்துல அமைஞ்சிருக்குது, இந்த வீடு எத்தனை அளவு திட்டத்தில் கட்டப்பட்டிருக்குது, இந்த வீட்டுக்குள்ளே என்னென்ன வசதிகள் இருக்குது, எத்தனை அறைகள் இருக்குது, இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை இந்த ஒரு வீடியோவில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். இந்த வீட்டினுடைய விலை உட்பட, இந்த வீட்டினுடைய உரிமையாளர் தொலைபேசி இலக்கம் உட்பட இந்த வீட்டினுடைய முழுமையான தகவல் இந்த ஒரு வீடியோவில் உள்ளடக்கப்பட்டிருக்கு. இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறதுக்கு முதல் இதுவரைக்கும் என்னுடைய சேனலை, இந்த உங்கள் நண்பன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ளே போய் பாருங்க. யாழ் மாவட்டம் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய வீடுகள் காணிகள் பற்றிய விவரங்கள் உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தோடையே போட்டு கிடக்குது. ஒருக்கா போய் பாருங்க. இப்போ இந்த வீடு சம்பந்தமாக பார்ப்போம். தெகிவளை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடு செகண்ட் ஃப்ளோரில் அமைஞ்சிருக்கு, அதாவது இரண்டாவது மாடியில் அமைஞ்சிருக்குது. இந்த வீடு எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு, இந்த வீட்டினுடைய அட்ரஸை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ டிஸ்பிளேயில் விழுந்து கொண்டிருக்குது. 22 2/2, second floor, school avenue, off station road, Dehiwala, Sakthikot அப்படின்ற இடத்துல தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இரண்டாவது மாடியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீடு சம்பந்தப்பட்ட முதலாவது விவரம் இந்த அளவு திட்டத்தை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீடு எவ்வளவு அளவு திட்டத்தில் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் 690 ஸ்கொயர் ஃபீட், அதாவது 690 ஸ்கொயர் ஃபீட் அளவு திட்டத்தில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எத்தனை ரூம் இருக்குது அப்படின்ற விஷயத்தை முதலாவதாக பார்ப்போம். 2 பெட்ரூம் இருக்குது, லார்ஜ் ரூம், 2 பெரிய ரூம் இருக்குது. அதே போல் ஒரு ஹோல், அதே மாதிரி ஒரு கிச்சனோட இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு அமைக்கப்பட்டிருக்குது. இந்த வீட்டுக்கு கொமன் பல்கனி ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டுக்குரிய கொமன் பல்கனி ஒன்று இருக்குது. அதே நேரம் பின்னால் 2 பல்கனிகள் இருக்குது. முன்னுக்கு ஒரு கொமன் பல்கனி, அதே நேரம் பின்னுக்கு 2 சிவியூவோட 2 பல்கனிகள் இருக்குது. இந்த ஃபோட்டோக்களை நீங்கள் பார்க்கே தெரிந்திருக்கும், சிவியூ காட்டப்பட்டிருக்குது. பின்னால் இருக்கிற 2 பல்கனியில் நின்றீங்க அப்படின்னு சொன்னால் இந்த 2 பல்கனிலையும் சிவியூ வடிவாக நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அடுத்ததாக வாஷ்ரூமை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2 வாஷ்ரூம்கள் இருக்குது, ஒமட் வசதியோடு இருக்குது. அதே நேரம் இரண்டாவது வாஷ்ரூமை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சர்வன் டாய்லெட் ஒன்று இருக்குது. தெகிவளை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டுக்குரிய வாட்டர் லைனை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் செப்பரேட் லைன் இந்த வீட்டுக்கு இருக்குது. அதே போல் எலக்ட்ரிசிட்டி லைனும் செப்பரேட்டாக இந்த வீட்டுக்குரிய லைன் இந்த இரண்டாவது மாடிக்கு தனியான லைன் இருக்குது. கொழும்பு தலைநகருக்கு அருகில் தெகிவளை பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட தெளிவான முழுமையான விளக்கத்தை பார்த்துட்டோம். அடுத்ததாக இந்த வீட்டுக்கு உரிமையாளர் சொல்கிற விலையை பார்க்குறதுக்கு முதல் நீங்கள் 2 இலக்கத்தினூடாக உரிமையாளரை தொடர்பு கொள்ள முடியும். அதாவது நீங்கள் நார்மல் நம்பரூடாகவும் தொடர்பு கொள்ள முடியும், வாட்ஸ்அப் நம்பரூடாகவும் தொடர்பு கொள்ள முடியும். உள்ளூருக்குள்ளே இருக்கிற உறவுகள் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நார்மல் காலில் அழைப்படுத்து உரிமையாளரோட கதைச்சு கொள்ள முடியும். வாட்ஸ்அப் இலக்கமும் கீழே தரப்பட்டிருக்குது. நார்மல் நம்பருக்கு தான் வாட்ஸ்அப் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப் ஊடாகவும் தொடர்பு கொள்ள முடியும். இப்போ பார்ப்போம் தெகிவளை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த இரண்டாம் மாடியில் இருக்கிற இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த அழகிய வீட்டுக்கு உரிமையாளர் சொல்கிற விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 1,70,00,000 சொல்கிறார் இந்த டபுள் பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்டுக்கு. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த தெகிவளையில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட விவரத்தை பார்த்தோம். அவர் சொல்கிற இந்த 1,70,00,000 ரூபான்றது பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு உங்களோட விலையை கேட்டுக்கொள்ள முடியும். உரிமையாளர் சொல்கிற விலை மட்டும் 1,70,00,000. நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு உங்களோட விலையை கேட்டு உரிமையாளரோட விலை பேசி நெகோசியேட் பண்ணி வாங்கிக்கொள்ள முடியும். அடுத்ததாக உரிமையாளரோட தொலைபேசி இலக்கத்தை பார்ப்போம். இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கீங்க, இரண்டு தொலைபேசி இலக்கங்கள் விழுந்து கொண்டிருக்குது. மேலே இருக்கிற தொலைபேசி இலக்கம் உரிமையாளர் அப்படின்னு சொல்லி சாதாரண தொலைபேசி இலக்கம். நீங்கள் நார்மல் நம்பர் எடுக்கிறேன்னு சொன்னால் நார்மல் கால் எடுத்துக்கொள்ள முடியும். உரிமையாளரோட வாட்ஸ்அப் ஊடாக கதைக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கிற இந்த தொலைபேசி இலக்கத்தோட நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் வாட்ஸ்அப் ஊடாகவும் உரிமையாளரோட கதைச்சு கொள்ள முடியும். தெஹிவள பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த செகண்ட் ஃப்ளோரில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை தந்துட்டேன். இதே போல் உங்களோட வீடுகள் காணிகளையும் நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த யூடியூப் தளத்தில் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற மாதிரி உங்களோட தொலைபேசி இலக்கத்தோடைய விளம்பரங்களை இந்த யூடியூப் தளத்தில் நீங்கள் போட முடியும். உங்களோட வீடுகள் காணிகளை விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்துறதுக்கு இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த தொலைபேசி இலக்கத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க. இதுவரைக்கும் என்னுடைய யூடியூப் தளத்தில் கிட்டத்தட்ட 600 வீடியோக்கள் பதிவேற்றி கிடக்குது. இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய வீடுகள், காணிகள், வாகனங்கள் பற்றிய வீடியோக்கள் இந்த தளத்தில் பதிவேற்றி கிடக்குது. நேரடியாக உரிமையாட்ட இலக்கங்களோடையும் வீடுகள் காணிகள் பதிவேற்றி கிடக்குது. ஒருக்கா உள்ள போய் பாருங்கோ. என்னுடைய யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை போய் பார்க்குறீங்க வாங்குறீங்கன்னு சொன்னாலும் அதனுடைய உறுதிகள் தோம்புகளை செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. அதே நேரம் பண கொடுக்கல் வாங்கல அப்படின்னு சொன்னால் அதை பேங்க் கூடாக செய்யுங்க. உங்களோட பாதுகாப்பை நீங்களே உறுதிப்படுத்திக் கொள்ளுங்க. பாதுகாப்பு காரணங்களுக்காக இது எல்லா வீடியோவிலும் சொல்கிறது, இந்த வீடியோவிலும் சொல்லி கிடக்கு. இந்த வீடியோவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.